வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊரில்லாத நேரத்தில் ஆளுநர் rn Ravi அவர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த amaichar udhayanidhi. திரும்பி பார்க்கும் ஒட்டுமொத்த கட்சிகள் அதிர்ச்சியில் ஆளுநர் rn Ravi அவர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்கா சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். வரும் செப்டம்பர் பதினான்காம் தேதி அன்றுதான் மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழகம் திரும்புவார் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊரில் இல்லாத நிலையில் ஆட்சி பணியையும் கட்சி பணியையும் amaichar udhayanidhi அவர்கள்தான் பார்த்துக் கொள்கிறார். அந்த வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து சற்றும் ஓய்வில்லாமல் பம்பரமாய் சுழன்று வேலை பார்த்து வருகிறார் amaichar udhayanidhi. இப்படிப்பட்ட நிலையில்தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊரில்லாத நேரத்தில் தற்போது aalunar rn Ravi அவர்களுக்கும் amaichar udhayanidhi அவர்களுக்கும் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டுள்ளது. அதாவது அண்மையில் சென்னையில் நடந்த தனியார் பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட தமிழக ஆளுநர் rn Ravi அவர்கள் தேசிய பாடத்திட்டத்தை ஒப்பிடும்போது மாநில பாடத்திட்டத்தின் தரம் மோசமாக உள்ளது என்றும் பல்வேறு கல்லூரிகளுக்கு சென்று மாணவர்களிடம் உரையாடினேன் என்றும் அப்போது மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக்ஸ் போன்றவற்றில் அறிவுத்திறன் குறைவாக உள்ளது என்றும் பள்ளி மாணவர்களுக்கும் நவீன தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்த வேண்டும் என்றும் aalunar rn Ravi அவர்கள் பேசினார். இந்த நிலையில் சென்னை அடுத்த வண்டலூரில் நேற்று டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் amaichar udhayanidhi அவர்கள் பங்கேற்றார். அப்போது பேசிய amaichar udhayanidhi அவர்கள் தமிழ்நாட்டின் பள்ளி பாடத்திட்டம் சரியில்லை என்று சிலர் அவதூறு கிளப்புகிறார்கள் என்றும் மயில்சாமி அண்ணாதுரை, வீரமுத்துவேல் ஆகியோர் அரசு பள்ளியில் படித்து இஸ்ரோ விஞ்ஞானிகளாக இருக்கிறார்கள் என்றும் குறிப்பிட்டார். மேலும் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் மாணவர்களை சிந்திக்க வைக்கும் கல்வி முறை உள்ளது என்றும் ஏன் எதற்கு என பகுத்தறிவுடன் கேள்வி கேட்கின்ற கல்வி முறை உள்ளது என்றும் தமிழ்நாட்டு கல்வியை பார்த்து சிலர் வயிற்றெரிச்சலில் பேசுகிறார்கள் என்றும் amaichar udhayanidhi அவர்கள் aalunar rn Ravi அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பேசினார். amaichar udhayanidhi அவர்களது இந்த பேச்சு தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது தமிழ்நாட்டின் ஆளுநராக rn Ravi அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே தொடர்ந்து aalunar rn Ravi அவர்களுக்கும் திமுக தரப்பிற்கும் இடையே மோதல் போக்குதான் நிலவி வருகிறது. மேலும் aalunar rn Ravi அவர்களது பேச்சுக்கு அவ்வப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களும் தொடர்ந்து பதிலடி கொடுத்து வந்தார். இப்படிப்பட்ட நிலையில்தான் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊரில்லாத நேரத்தில் அவரிடத்திலிருந்து aalunar rn Ravi அவர்களது பேச்சுக்கு amaichar udhayanidhi அவர்கள் பதிலடி கொடுக்கும் வகையில் பேசியிருக்கிறார். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது அமெரிக்க பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் அவரிடத்திலிருந்து aalunar rn Ravi அவர்களது பேச்சுக்கு தக்க பதிலடி கொடுத்திருக்கக்கூடிய amaichar udhayanidhi அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.